நேற்று என்னுடைய குட்டி பையனுக்கு செகண்ட் பர்த்டேங்க. அதனால் அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சாப்பாடெலாம் இங்கேயே செஞ்சிடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் எல்லோரும் கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். சமையல் வேலைகள் பார்த்தது எல்லாமே அம்மாவும் தம்பி ஒய்ஃபும் தான். அம்மா நல்லா பிரியாணி செய்வாங்களா செஞ்சுருந்தாங்க. மற்ற ப்ரிப்பரேஷன் எல்லாமே தம்பி ஒய்ஃப் தான் செஞ்சுருந்தாங்க. நாங்கள் சின்ன சின்ன வேலைகள் மட்டும் பார்த்து கொடுத்துருந்தோம். எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக ஸ்வீட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தேன். உடனே என்னுடைய தம்பி ஒய்ஃப் வந்து கட கடன்னு ஏதோ ஒரு ஸ்வீட் வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. கேட்டால் அவங்க வீட்டில் இதை அடிக்கடி செய்வாங்களாம், டக்குன்னு செஞ்சுருந்தாங்க. ரெசிபி அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஹஸ்பண்ட் வந்து நேற்று தான் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. வரும்போதே பசங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. என்னுடைய குட்டி பையனுக்கு பாப்பா ஷூட் ட்ரெஸ் ரொம்பவே அழகாக இருக்கும், அதுதான் போடலாம்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். கடைசி நிமிஷத்தில் என்னுடைய ஹஸ்பண்டோட அண்ணா ஒய்ஃப் வந்து ஷேர்வானி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது பார்க்கும்போது இன்னுமே அழகாக இருந்தது. ஸோ அதுவே போட்டு விட்டுட்டோம். கேக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவரில் தங்கச்சி தான் ஆர்டர் போட்டிருந்தா. ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. பசங்களோட சந்தோஷத்தை விட வேறு என்னங்க இருக்குது.